வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கடமைகளை பொறுப்பேற்றார் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர். கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பயன்படுத்தியே தாக்கினோம் புட்டின்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். பெருந்தோட்ட மக்கள் இருநூறு வருட காலம் அனுபவித்து வந்த பிரச்சனைகளுக்கு இந்த அரசாங்கம் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொள்ளப்படும் என பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட சுந்தரலிங்கம் பிரதீப் பத்திரமுல்லே செஸ்திரிபாயவில் உள்ள அமைச்சு காரியாலயத்தில் தனது பிரதி அமைச்சு கடமைகளை இன்று உத்தியோகபூர்வமாக உரிய ஆவணத்தில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டதுடன் ஆவணத்தை அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தியிடம் கையளித்தார். இந்நிலையில் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, அமைச்சின் அதிகாரிகள், ஊழியர்கள், பிரதி அமைச்சரின் குடும்பத்தினர், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளராக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தில் முதலாவது அமர்வு நடைபெற்று முடிந்ததை தொடர்ந்து தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு நேற்று நாடாளுமன்ற நூலக கூட்டத்தில் கூடியது.
தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் தலைமையில் நடைபெற்ற குழு கூட்டத்தில் கட்சியின் ஊடக பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசனை சிவஞான ஸ்ரீதரன் முன்மொழிந்திருந்தமையுடன் சண்முகம் குகதாசன் வழிமொழிந்திருந்தார். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் அறிக்கையிடும் செயலாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முக குகதாசனை இளைய தம்பி ஸ்ரீநாத் முன்மொழிய அதனை ஞானமுத்து ஸ்ரீநேசன் வழிமொழிந்திருந்தார். இந்த கூட்டத்தின் போது தமிழரசு கட்சியாக ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடுவது என்றும் அதற்கான வரைவுகளை முறையாக தயாரித்து திட்டமிட்டதும் ஆக்கப்பூர்வமானதுமான சந்திப்பை மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டது. இலங்கையின் தேசிய இன பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும். இது தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கையின் புதிய அரசுக்கு இந்திய மத்திய அரசு கடும் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவிக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று வியாழக்கிழமை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தில் நடைபெற்றது. இதன்போது மேற்கண்டவாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவில் அதன் தலைவரும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞான ஸ்ரீதரன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளந்தம்பி ஸ்ரீநாத், அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முக குகதாசன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பிலும் தமிழரசு கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் மற்றும் அத்தகைய அரசியல் நகர்வுகளில் இந்தியாவின் வகி பங்கு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. கிளிநொச்சியில் மரபுசார் உணவு திருவிழா இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இரண்டு தினங்கள் நடைபெறவுள்ளது. குறித்த நிகழ்வு மாற்று வலுவுள்ளோருக்கான வலுவூட்டல் வரோட் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி பசுமை பூங்கா வளாகத்தில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. வரோட் நிறுவனத்தின் நிறைவேற்று இயக்குனர்
மங்களகரமாக ஆரம்பிக்கும் முகமாக இப்பொழுது மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெற இருக்கிறது.
அருட்பணி வின்சென்ட் டிபோல் குரூஸ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் இ நலாஜினி அவர்கள் கலந்து கொண்டு குறித்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார். டயகோனியா நிறுவனத்தின் அனுசரணையுடன் வரோட் நிறுவனத்தின் மரபுசார் உணவினை மீட்டெடுப்போம் எனும் தொனிப்பொருளில் முன்னெடுக்கப்படுகின்ற திட்டத்தின் கீழ் குறித்த நிகழ்வு இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது.
பாரம்பரிய உணவு தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது பாரம்பரிய உணவுகளை உள்ளடக்கிய விற்பனை கண்காட்சி கூட்டங்கள் அமைக்கப்பட்டிருந்ததுடன் அவற்றை தயாரிக்கும் முறைகளை உள்ளடக்கியதாக கைநூல் ஒன்றும் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
இன்றைய நாள்
தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக யாழ்குடா நாட்டில் அறுநூற்று பத்து குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு இருபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதில் தென்மராட்சி பிரதேசத்தில் பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று பேர் மழை வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். தென்மராட்சி பிரதேசத்தின் நாவற்குழி மற்றும் கொடிகாமம் பிரதேச குடியிருப்புகளுடன் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் நாவற்குழி அன்னை சனசமூக நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வணக்கம். எங்களுடைய கிராமம் நாவற்குழி அஞ்சு வீட்டு திட்டம். இங்கே வந்து தாழ் நிலமாக காணப்படுது. இந்த இந்த நிலப்பிரதேசம் வந்து தாழ் நிலமாக காணப்படுது. இதனால் வந்து மழை காலங்களில் ஒவ்வொரு வருடத்துலையும் வந்து தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. வீடுகளில் வீடுகளுக்குள்ள வளவு எல்லா இடமும் தண்ணி தேங்கி நிற்கிது. இதனால் வெள்ளத்தால் பாதிப்படைகின்றது மக்கள் அனைவரும். இங்குள்ள இங்கு வாழ்கின்ற மக்கள் அனைவரும் மிகவும் கஷ்ட சிரமத்துக்குள்ளாகின்றனர். இந்த வெள்ளத்தினால் வேலைக்கு செல்ல செல்ல முடியாத நிலை, பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதை விட பல்வேறு மக்கள் ஒவ்வொரு வருடமும் இடம்பெயர்ந்து வாசாலையில் வந்து இவர்கள் இடம்பெயர்ந்து இருக்கின்றார்கள். குழந்தைகளுடன் வயோதிபர் போன்ற பல்வேறு வகையினர் இந்த இடம்பெயர்ந்து செல்கின்றனர். இதனால் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகின்றது மழைக்காலங்கள். இதற்கான ஒரு சரியான தீர்வை வந்து எங்களுக்கு பெற்றுத்தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
அடுத்து வருவன உலக செய்திகள். ரஷ்யா புதிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பயன்படுத்தியே உக்ரைனின் நிப்ரோ நகரின் மீது தாக்குதலை மேற்கொண்டது என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார்.
В ответ на применение американского и британского дальнобойного оружия двадцать первого ноября текущего года российские вооруженные силы нанесли комбинированный удар по одному из объектов оборонно-промышленного комплекса Украины.
அமெரிக்க பிரிட்டனின் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதலிற்கு பதிலடியே இந்த தாக்குதல் என அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு ஆயுதங்களை வழங்கும் நாடுகளில் ஆயுத தளபாட தொழிற்சாலைகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என புட்டின் எச்சரித்துள்ளார். அஸ்ட்ராகன் பகுதியில் இருந்து ஐபிசிஎம் ஏவுகணையை ரஷ்யா செலுத்தியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. நிப்ரோவை பல்வேறு ஏவுகணைகளால் ரஷ்யா இலக்கு வைத்தது என உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் ஆறு கே எச் நூற்றி ஒன்று ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யா மீது தனது ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி அனுமதி வழங்கிய மறுநாள் கண்டங்களுக்கு இடையிலான ஏவுகணை தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. காசாவில் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, அந்நாட்டு முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவாவ் காலாண்ட் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற கைது உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தவிர கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் நடத்திய தாக்குதல் தொடர்பாக ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராகவும் அந்த நீதிமன்றம் கைது உத்தரவு பிறப்பித்துள்ளது. காசாவில் நெதன்யாகுவும் யோவாவ் காலாண்டும் வேண்டுமென்ற போதே மக்கள் மீது தாக்குதல் நடத்துவது போன்ற போர் குற்றத்தில் ஈடுபடுவதால் அவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று அந்த நீதிமன்றத்தின் குற்றச்சாட்டு வழக்கறிஞர் ஹரீம்கான் கடந்த மே மாதம் கோரிக்கை விடுத்திருந்தார். அப்பொழுது அவர் வெளியிட்ட அறிக்கையில் காசா மக்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நெதன்யாகுவும் காலாண்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு சதி செய்வதாக குற்றம் சாட்டியிருந்தார். ஆறு மாதங்களுக்கு பிறகு நேற்று வியாழக்கிழமை குற்றச்சாட்டுகள் தொடர்பான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டுள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி தொடரின் பதினெட்டாவது தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்றுள்ளது. இத்தொடருக்கான வீரர்களின் மாபெரும் ஏலம் எதிர்வரும் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து திகதிகளில் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இதுவரை இல்லாத வகையில் I P L போட்டியின் அடுத்த மூன்று தொடர்களுக்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வருகின்ற மார்ச் பதினான்காம் திகதி பதினெட்டாவது தொடர் போட்டி ஆரம்பமாக உள்ளது. மே இருபத்தி ஐந்தாம் திகதி இறுதிப் போட்டி நடைபெறும் என்று இந்திய கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடர் மார்ச் பதினைந்தாம் திகதி முதல் மே முப்பத்தி ஓராம் திகதி வரையிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடர் மார்ச் பதினான்காம் திகதி முதல் மே முப்பதாம் திகதி வரையிலும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று தொடர்களைப் போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடரிலும் எழுபத்தி நான்கு போட்டிகள் நடைபெறும் போட்டிக்கான திகதி குறித்து இன்று காலை அணி உரிமையாளர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டிக்கான இடம், எந்தெந்த தொகுதிகளில் அணிகள் மோதுவது உள்ளிட்ட விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும். I P L வீரர்கள் ஏலத்திற்கான இறுதிப் பட்டியலில் ஐநூற்றி எழுபத்தி நான்கு வீரர்கள் இடம்பெற்றனர். இதில் முன்னூற்றி அறுபத்தி ஆறு இந்தியர்கள் மற்றும் இருநூற்றி எட்டு வெளிநாட்டு வீரர்களும் உள்ளடங்குகின்றனர். இங்கிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் யோஃப்ரா ஆஷ்ரர் ஏல பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார். மேலும் இம்முறை I P L வீரர்கள் ஏலத்தில் பத்தொன்பது இலங்கை வீரர்களும் சேர்க்கப்பட்டுள்ளனர். இலங்கை அணியின் நட்சத்திர வீரர்களான வனிந்து ஹசரங்க மற்றும் மஹி தீக்ஷன ஆகிய இருவரும் இந்திய பெறுமதியில் அதிகபட்ச தொகையான இரண்டு கோடி ரூபாய் அடிப்படை விலையில் ஏலத்தில் இடம்பெற்றுள்ளனர். இது தவிர எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அடிப்படை விலையில் பதினைந்து இலங்கை வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.